தமிழ் இயக்குனர் சசி இயக்கிய முக்கியமான திரைப்படங்கள். முதலாவதாக சொல்லாமலே, இது 1998இல் வெளியானது. இரண்டாவதாக ரோஜா கூட்டம், இது 2002இல் வெளியானது. மூன்றாவதாக டிஷ்யூம், இது 2006இல் வெளியானது. நான்காவதாக பூ, இது 2008இல் வெளியானது. ஐந்தாவதாக 555, இது 2013இல் வெளியானது. ஆறாவதாக பிச்சைக்காரன், இது 2016இல் வெளியானது. ஏழாவதாக சிவப்பு மஞ்சள் பச்சை, இது 2019இல் வெளியானது. எட்டாவதாக 100 கோடி வானவில், இது படப்பிடிப்பில் இருக்கிறது. இவரது திரையுலக பயணத்தில் முக்கிய படங்கள். சொல்லாமலே மூலம் இயக்குனராக அறிமுகம் பெற்றார். பூ திரைப்படத்துக்காக சிறந்த இயக்குனர் விருதுகள் பெற்றுள்ளார். பிச்சைக்காரன் நெருக்கடி வாழ்க்கையை பேசும் வெற்றி படம். சிவப்பு மஞ்சள் பச்சை இளைஞர்கள் மற்றும் குடும்ப உறவுகளை மையமாக கொண்ட படம். சசி தற்போது 100 கோடி வானவில் எனும் புதிய படத்தை இயக்குகிறார். இது அடுத்ததாக வெளியாக உள்ளது. சசி தமிழ் திரைப்படத்துறையில் தனித்துவமான காதல், சமூக மற்றும் குடும்ப படங்களை வழங்கி வரும் இயக்குனர் ஆவார்.